வாவ், என்ன பெரிய பெட்டி! இது ஒரு பரிசு. உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஓ, என்ன அழகான ரோபோட்! அதை எப்படி ஆன் செய்வது என்று தெரியவில்லை. ஹூம், இது நன்றாக வேலை செய்யவில்லை.
மக்களே, நீங்கள் முடித்து விட்டீர்கள்.
ஆ, ஓ, நாமல் மறைவதற்கு வேண்டும். விரைவாக அனைவரும். விவியன், ஜன்னலில் இருந்து வெளியேறு. உன்னை மீண்டும் காப்பாற்றிக்கொள்.
அப்படியா? பார்ப்போம். எல்லோரும் எங்கே போயிற்று?
வாவ், நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று நினைக்கிறேன். ஹம், நாங்கள் இங்கே பெட்டிகளில் மறைந்து கொள்ளலாம்.
ஆம், நிச்சயமாக நாமல் மறைவது அவசியம்.
மக்கள் மிகவும் மடையர்கள். நமக்கு ஒரு பொருத்தமான கருவி தேவை. இது போதும்.
ஓ என் கடவுளே, அது என்னை உணர்ந்ததென்று நினைக்கிறேன். நான் வேகமாக ஓட வேண்டும். ஓ, யாரும் என்னை கவனிக்கவில்லை. எனக்கு ஒரு தங்குமிடம் தேவை.
எனக்கு இந்த விளையாட்டுகள் பிடிக்கவில்லை. நான் உங்களை எல்லாரையும் கண்டுபிடித்து விடுவேன். அதற்கு நீ என்ன சொல்கிறாய்?
நாம் நாம்
ஓ இல்லை, தயவு செய்து எனக்கு காயம் செய்யாதீர்கள்.
ஓ, ஒரு நிமிடம். ஒரு பூ, இது உனக்காக.
இல்லை, நீ தோற்றுவிட்டாய். தோல்வியர்.
ஓ, அவன் அருகில் இருக்கிறான். நான் அதை கேட்கிறேன். நான் பார்க்க வேண்டும். அது என்னை கண்டுபிடித்து என்னை சாப்பிடப் போகிறது. உதவுங்கள்.
இது என்ன? இந்த பெட்டியை சரிபார்க்க வேண்டும். அதுல என்ன இருக்கிறது? ஒரு கருவியை தேர்வு செய்கிறேன். நன்றாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ வணக்கம்.
என்ன நடக்கிறது?
ஓ, நிறுத்து. நான் விட்டு கொடுக்கிறேன். நான் கிண்டல் செய்கிறேன்.
பிரச்சனைகள் பிரச்சனைகள்.
ஓ, நான் ஓட வேண்டும்.
அது எங்கே? எனக்கு தெரியாது.
ஓ, காத்திரு. அவன் போகிறான். ஆம். ஓ, நான் அமைதியாக இருக்க வேண்டும்.
ஏய், இங்கே வெளியே வா.
அது இன்னும் அங்கேயே இருக்கிறது.
அமைதியாக இரு. ஆழமாக மூச்சு விடு. என்னை பின்தொடரு.
இங்கே யாரை கொண்டிருக்கிறோம்? ஹம், நான் இப்போது உங்களுடன் விளையாடப் போகிறேன். நாங்கள் பட்டாசு வெடிக்கிறோம். ஆம், அது நடக்கப் போகிறது.
நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன்.
வணக்கம். ஹா, பிடித்துவிட்டேன். அதுபோல் தெரிகிறது. அடுத்தது.
வாவ், யாரும் இல்லை. நாம இங்கே மறைந்து கொள்ளலாம்.
நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா? உம், அது அர்த்தமற்றது. நான் எங்கே மறைவது? ஓ,
அது ஒரு நல்ல இடம். நான் மரத்தின் பின்னால் மறைவேன். காத்திரு. ஆனால் நான் மரமாக மாற வேண்டும். சில மறைவு சேர்ப்போம்.
எல்லாரும் சீக்கிரம், நமக்கு ஒரு நல்ல மறைவிடம் தேவை. ஓ, நான் என்ன செய்ய வேண்டும்? நான் இங்கே படுத்துக் கொள்கிறேன்.
இங்கே யாரை கொண்டிருக்கிறோம் என்று பார்ப்போம். இது கடினமாக இருக்காது.
அவர் மிகவும் அருகில் இருக்கிறார். எனக்கு பயமாக இருக்கிறது. ஓ, இல்ல.
ஆனா ஏதோ கேட்டேன். இங்கே யாரை கொண்டிருக்கிறோம் என்று பார்ப்போம். கிட்டத்தட்ட வந்துவிட்டோம். என் சிறப்பு சக்திகளை பயன்படுத்துகிறேன். பிடித்தேன் பூச்சி.
நான் அவனை கேட்கிறேன். ஓ, அவன் ஏற்கனவே இங்கே இருக்கிறான்.
விசித்திரமான உணர்வு. என் பேட்டரி கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. நான் மீண்டும் சார்ஜ் செய்ய வேண்டும். இது இங்கே மிகவும் வசதியாகி உள்ளது மற்றும் பிளாக் பாயிண்ட் அருகில் உள்ளது. கொஞ்சம் சாப்பிட்டு தொடர்வோம்.
ஓ, அது தூங்கிவிட்டது என்று நினைக்கிறேன். அதை சரி பார்க்கலாம். நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஓட நேரம்.
என்ன நடக்கிறது? நான் எங்கே இருக்கிறேன்?
ஆ, ஓ.
நீங்கள் என்னை மிஞ்ச முடியும் என்று நினைத்தீர்களா? அது வேலை செய்யாது, வேலை செய்யாது. மற்றவர்கள் எங்கே?
எனக்கு மூச்சு விடவே முடியவில்லை. நான் சற்று மூச்சு திணறினேன். அந்த வாசனை என்ன? எனக்கு தும்மல் வரப்போகிறது என்று நினைக்கிறேன். ஓ, என் கடவுளே!
நான் உங்களை கேட்க முடிகிறது, ஆனால் இன்னும் உங்களை பார்க்க முடியவில்லை.
இப்போது உங்களை கண்டுபிடிக்கலாம். சரியான கருவியை தேர்வு செய்கிறேன். கைகளை உயர்த்துங்கள், கைகளை உயர்த்துங்கள்.
வா! ஓ, அது எதிர்பாராதது.
ஆய், இது ஒரு காலமாகிவிட்டது.
இல்லை, என்ன தொடாதே. ஓ, நான் தப்பிச்சிட்டேன் என்று நினைக்கிறேன். இதோ ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நான் ஒரு மின்சார தொழிலாளியாக இருப்பேன்.
நீங்கள் யார் என்று நினைக்கிறீர்கள்? நான் உங்களை பிடிக்க மாட்டேன் என்று நினைக்கிறீர்களா? அதுதான்.
ஹே நண்பர்களே,
தப்பிக்க அனுமதி.
சிறப்பு. இப்போது நல்லது.
என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. நெருப்பு தூபியை ஊதி விடுவோம்.
ஹாய், நான் ட்ரேசி. நண்பர்களாக இருக்கலாம்.
ஓ, அந்த பொத்தான்கள் என்ன? நாம் எல்லாம் சரிபார்க்க வேண்டும். இங்கே ஒரு மறைமுக விளையாட்டு இருக்கிறது. சரி, போகலாம்.
ஆமாம்.
முடிந்தால் மறைந்து கொள். தேடலையை தொடங்குவோம்.
வாவ், கூலம்.
நான் ஒரு சிறந்த யோசனையை கண்டுபிடித்துள்ளேன். நான் பீன்பேக் நாற்காலியாக இருக்கப் போகிறேன். அப்போ என்ன பற்றி என்ன?
அவர்கள் என்னை இங்கே கண்டுபிடிக்க மாட்டார்கள்.
நான் கண்டிப்பாக ஒரு நல்ல மறைவிடம் தேவை. அஃப், வாசனை மிகவும் மோசமாக இருக்கிறது. ஆனால் வேறு வழியில்லை. மறைவதற்கு வேறு இடமில்லை. அஃப்.
நான் என் வழியில் இருக்கிறேன். எல்லோரும் எங்கே இருக்கிறார்கள் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. தெளிவாக அல்ல, தெளிவாக அல்ல. இது என்ன? பார்க்கலாம்.
நீங்கள் என்னை கண்டுபிடித்தீர்கள்.
நானும் உன்னை பார்த்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ சிறிய பரிசு.
ஓ, நன்றி திரு ரோபோட். எனக்கு சுபா சிப்ஸ் பிடிக்கும்.
அவர் மிகவும் அருகில் இருக்கிறார்.
நான் ஒரு சிறிய தந்திரத்தை பயன்படுத்தப் போகிறேன். என் நண்பா, ஒரு நடைப்பயணம் செல்.
அடடே, இல்ல எட்டி, எனக்கு உதவுங்கள், உதவுங்கள். அது நியாயம் இல்லை. நான் அப்படி விளையாட மாட்டேன். ஓ, நன்றி.
வருத்தப்படாதே, எல்லாம் சரியாக இருக்கிறது.
ஓஹோ, அவன் இன்னும் என்னை கண்டுபிடிக்கவில்லை. நீ எங்கே இருக்கிறாய் ரோபோட்? சரி, கடைசி கொள்கலன் மிகவும் கனமாக இருக்கிறது. இல்லை, காத்திரு, நான் வீட்டிற்கு செல்கிறேன். ஹே, இங்கே எனக்கு உதவுங்கள்.
இது வேலை செய்யவில்லை. ஏய் ரோபோட், எங்களிடம் வா. எங்கள் நண்பரை இந்த பெட்டியிலிருந்து வெளியே எடுக்க உதவுங்கள்.
வா! ஹா, சுதந்திரம் இறுதியாக.
இங்கே ஒரு சிறு பரிசு.
நன்றி, இது குளிர்ச்சியாக இருக்கிறது. இதோ பெண்களே.
சைஸ் இந்த வீடியோவை லைக், ஷேர் தேர்தல்கள் கீழே ஒரு கருத்தை விடுங்க. மன எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, ஷேர் செய்தீர்கள். விரைவில் சிரிப்போம். பாய்.